ட்ரம்ப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்தியா மேல அதிகப்படியான டேரிஃப் வந்து விதிச்சுக்கிட்டே இருக்காரு. சொல்லப்போனா ட்ரம்ப்போட ரீஎலெக்ஷன், அதாவது ட்ரம்ப் மறுபடியும் வந்து பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஓன்னு நம்ம அதிகமாக உங்களை welcome பண்ணது பார்த்தீங்கன்னா இந்தியன்ஸாக தான் இருக்கும். பட் அதுக்கு ரிட்டர்னாக பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வந்து நமக்கு டேரிஃப்ஸ் மேலே டேரிஃப்ஸ் தான் கொடுக்குறாரு. அது அவர் எந்த அளவுக்கு முட்டாள்தனமா பண்றாருன்னா, அவங்களோட கட்சி அவங்க வாஷிங்டன்லேயே வந்து நிறைய மாற்று கருத்து இருக்கு. அதுக்கு உதாரணமா ஒரு நபரோட கண்டனத்தை பத்தி பார்க்கலாம். நிக்கி ஹேலி, இவங்க பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல ஒரு முக்கியமான பொலிட்டிஷியன். அது மட்டும் இல்லாம சவுத் க கேரளினால வந்து இவங்க வந்து கவர்னரா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம யுனைடெட் நேஷன்ல யூஎஸ்க்கான அம்பாசிடராகவும் இருந்திருக்காங்க. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் வந்து இந்த மாதிரி டேரிஃப் இந்தியாவுக்கு விதிக்கிறது வந்து ரொம்ப தவறான ஒரு செயல். முக்கியமா பார்த்தீங்கன்னா வந்து ஏசியால சைனாவோட ஆக்சிஸ்க்கு ஆப்போசிட்டா சப்போர்ட்டிவா அகேன்ஸ்டா இருக்க ஒரே கண்ட்ரி வந்து இந்தியால இந்தியால தான் முடியும் சைனாவோட அந்த டாமினன்ஸ் எதுக்குறதுக்கு. ஸோ அவங்க மேல வந்து இந்த மாதிரி ஆக்ட்லாம் பண்ணவே கூடாது. இந்தியாவை வந்து சைனா மாதிரி ஹேண்டில் பண்றது ரொம்ப தவறான செயல் அப்படிங்கிறத அவங்க கண்டனத்தை வந்து பதிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேர் நிறைய தரப்புல வந்து ட்ரம்ப்போட அந்த டேரிஃப் வந்து அகேன்ஸ்டா தான் இருக்காங்க. அதுக்கு இந்தியாவும் நிறைய அகே இதுக்கு மறு கருத்து தெரிவிச்சிருக்கு. முக்கியமா பார்த்தீங்கன்னா ஜெய்சங்கர் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஸ்கெப்டிக்கல் ஆகிறது ஏன்னு தெரியல, ரஷ்யா கிட்ட இருந்து நாங்கள் அதிகமாக ஆயில் வாங்கல, சைனா தான் ஆப்வியஸாக வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜெய்சங்கர் இப்போ ரீசெண்டாக ஒரு நேற்று நடந்த ஒரு இந்தியா டுடே இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கான்ஃபரன்ஸ் மாதிரி அதில் வந்து என்னன்னா, நாங்கள் ப்ரைஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு பிரச்சனைனா, நாங்கள் ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்குறவங்க பிரச்சனைனா, நாங்கள் ரிஃபைன் பண்ணுற பெட்ரோலை நீங்கள் வாங்காதீங்க அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப இலகுவாக சொல்லியிருப்பாரு. நாங்கள் ரிஃபைன் பண்ணுற ப்ராடக்ட்ஸை நீங்கள் வாங்காதீங்க, உங்களுக்கு பிடிக்கலாம் நீங்கள் வாங்காதீங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம தான் வந்து நம்மக்கிட்டேயும் வந்து ஒரு நிறைய ஒரு ரிஃபைனிங் கெப்பாசிட்டி இருக்குது ஆயில்ஸில். ஸோ நம்மளும் வந்து நிறைய கன் கன் கண்ட்ரிஸ் வந்து விற்றுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருந்து நீங்கள் எங்க கிட்ட இருந்து வாங்காதீங்கிறத வந்து ஜெய்சங்கர் சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போட அந்த ப்ரூட்டல் டேரிஃப்ஸ் தான். அது மட்டும் இல்லாத நம்மளை மட்டும் பாதிக்கலாமா, இவர் வந்து ஒட்டுமொத்த அந்த பிரிக்ஸ் கண்ட்ரியை வந்து இவர் டார்கெட் பண்றாரு. முக்கியம் பார்த்தீங்கன்னா பிரேசில்ல, ஏன்னா அவர் வந்து இந்த விச் ஹண்ட்னு அவர் குறிப்பிடுறாரு. ஸோ இந்த மாதிரி பிரேசில்லையும் வந்து அவங்க நிறைய வந்து டேரிஃப்ஸ் வந்து உள்ளாராங்க. ஸோ இந்த மாதிரி அவர் பிரிக்ஸா ஏன் தேர்ந்தெடுக்கிறாருன்னா, ஒரு டீ டாலரைசேஷன் வந்துருமோன்னு ஒரு பயம் வந்துருச்சு அவருக்கு. ஏன்னா பிரிக்ஸ்ல வந்து நம்ம பிரிக்ஸ் கரன்சி கொண்டு வரதாகவும் பேச்சு இருந்து, ஏன்னா பிரிக்ஸ்ல ஒரு கரன்சி வந்தால் யோசிச்சு பாருங்க, டாலருக்கு வந்து வேல்யூ இல்லாம போயிடும். ஸோ அதை நோக்கி வந்து இவர் எப்பவுமே ட்ரம்ப் இல்லை, எந்த ஒரு யூஎஸ் பிரசிடென்ட்டும் இதை வந்து விடவே மாட்டாங்க. ஸோ அதில் ட்ரம்ப் வந்து விதிவிலக்கு கிடையாது. ஸோ அதனால தான் அந்த ஜியோ பாலிட்டிக்ஸ் சுச்சுவேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது இப்போ. ஸோ உங்களுக்கு இந்த இதை பற்றி நான் நிறைய வீடியோஸ் வந்து நான் ஃபியூச்சரில் போடுறேன் கைஸ். ஸோ ஜியோ பாலிட்டிக்ஸை பற்றி மறக்காமல் இந்த வீடியோஸை வந்து லைக் பண்ணுங்கள்.